உசிலம்பட்டியில் இந்தியன் ஆயில் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நகர அரிமா சங்கம் இணைந்து இலவச மருத்துவ முகாம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மதுரை ரோட்டில் உள்ள இந்தியன் ஆயில் பல்க் ஆன ரத்தினம் ஆட்டோ மொபைல்ஸ் நிறுவனத்தில் இந்தியன் ஆயில் மற்றும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, உசிலம்பட்டி நகர அரிமா சங்கம், எக்விடாஸ் பேங்க் இணைந்து இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமில் எரிபொருள் நிரப்ப வந்த நூற்றுக்கும் அதிகமானோர் சர்க்கரை நோய் மற்றும் கண் பரிசோதனை, இசிஜி மற்றும் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்து கொண்டனர். இந்தியன் ஆயில் மண்டல மேலாளர் ராஜபாண்டி ஆலோசனையின் கீழ் நடைபெற்ற இந்த முகாமில் ரத்தினம் ஆட்டோமொபைல்ஸ் உரிமையாளர் வினுபாலன், இந்தியன் ஆயில் கூடுதல் கண்காணிப்பு மேலாளர் கணேஷ்குமார், மீனாட்சி மிஷன் மருத்துவமனை முகாம் மேலாளர் ராஜ்குமார், மருத்துவர் ஹரிஹரசுதன் தலைமையிலான மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், உசிலம்பட்டி நகர அரிமா சங்க தலைவர் பிரேம்குமார், செயலாளர் பத்மநாபன் மற்றும் எக்விடாஸ் வங்கி பிரபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.